10 முக்கிய திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி? Welcome to life astrology channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கிய திருமண பொருத்தம், சிறந்த திருமண பொருத்தங்களை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனாக பிறந்த நமக்கு ஒரு வரையறை செய்து இந்த மாதிரியான வரைமுறைக்குள்ளதான் நாம் வாழ வேணும் அப்படிங்கிறதுக்காக முந்தைய காலகட்டத்தில் இருந்தே பின்பற்றி வந்த வழக்கம்தான் இந்த திருமணம். இந்த திருமணம் மனிதனுடைய முக்கியமான தேவைகளை பூர்த்தி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் தேவையற்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ஒழுக்க முறைக்காக திருமணம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நபரின் அடுத்த சந்ததியினரை தோற்றுவிப்பதற்காகவும் திருமணம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குது. திருமணம் ஒரு மனிதனின் பாதி வாழ்க்கையை பிறகு மீதி உள்ள வாழ்க்கை காலகட்டங்கள் சந்தோஷமாக இருப்பதாகவே திருமணம் அப்படின்னு ஒன்றை செய்து வைக்கிறாங்க. எந்த விஷயங்கள்லையும் ஒரு மனிதன் சிறந்து விளங்கினாலும் அவன் தன்னோட திருமணம் மற்றும் இல்லற வாழ்க்கையில சிறந்து விளங்கினாதான் அவன் மதிப்புக்குரிய மனிதனா சமுதாயத்துல மதிக்கப்படுறான். ஒரு மனிதன் மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா அவனுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக அமைந்திருந்தாலே அதுவே போதும். ஏன்னா இல்லற வாழ்க்கை சிறந்து விளங்கும் போதே அவன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறான். அதனால் அனைவரும் அவனை சுற்றியுள்ள நண்பர்கள் அன்பாக இருவரும் நடந்து கொள்வார். திருமண வாழ்க்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. திருமணத்திற்கு வரன் பார்க்கும்போது ஆணிற்கும் பெண்ணிற்கும் திருமணம் முக்கிய பொருத்தம் உள்ளதா என்பதை பார்க்கறதுக்கு திருமண பொருத்தங்கள் பார்க்குறோம். அது எப்படி பார்க்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 10 முக்கிய திருமண பொருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீக தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வேதை பொருத்தம். இப்போ இந்த 10 முக்கிய திருமண பொருத்தங்கள் பற்றி விரிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
இந்த தின பொருத்தம் அப்படின்னா தினமுமே சந்திர பகவான் இருக்கும் இடத்தையே வைத்து தின பொருத்தம் பார்க்கப்படுதுங்க. ஜாதகத்துல ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் தின பொருத்தம் பொருந்திவிட்டால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இடையே தினம் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறத கணிப்பதற்கு இந்த தின பொருத்தம் பார்க்கப்படுது. பிணம் பொருத்தம் பொருந்தி இருந்தால் அன்றாட வாழ்க்கையில் தினசரி நல்ல சந்தோஷமான காலகட்டத்தை கணவன் மனைவி இடையே இருக்கும் என்பதை தினம் பொருத்தம் வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. அடுத்ததா கண பொருத்தம். இது எதுக்கு பார்க்கப்படுதுன்னா கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பற்றி பார்ப்பதற்காக இந்த கண பொருத்தம் பார்த்து பார்க்கப்படுகிறதுங்க. ஏன்னா கண பொருத்தம் பொருந்தி இருந்தால் இவர்களது இல்லற வாழ்க்கை நன்றாக இருக்கும். மாறாக கண பொருத்தம் இல்லை என்றால் தினமும் சண்டை, கருத்து வேறுபாடு போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கிடையே வருங்க. அடுத்ததா இந்த மகேந்திர பொருத்தம். இந்த மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது புத்திர விருத்தி, குழந்தை செல்வங்கள், செல்வ வளம் இதெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த மகேந்திர பொருத்தம் பெரிதும் உதவுது. திருமணமாக போகும் ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த மகேந்திர பொருத்தம் இருப்பது ரொம்ப கட்டாயம். ஏன்னா அப்போதுதான் அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும். இது முக்கிய திருமண பொருத்தங்கள்ல ஒன்றா இருக்குதுங்க. ஸ்திரீகா தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறத என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்திரீகா தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க வேண்டிய ஒரு பொருத்தம். ஏன்னா ஒரு பெண் தன்னோட திருமண வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்க பெற்று சந்தோஷமான ஒரு வளமான வாழ்க்கைய அவள் பெறுவாளா என்பதை பார்ப்பதற்காக ஸ்திரீகா தீர்க்க பொருத்தம் பார்க்கப்படுது. அனைத்து விதமான வளங்களையும் அந்த திருமணம் ஆகக்கூடிய பின் அனுபவிப்பாரா என்பதை இந்த பொருத்தத்தை வச்சு தெரிந்து கொள்ளலாம். செல்வம், செல்வாக்கு, பொருள் சேர்க்கை போன்றவற்றை பார்ப்பதற்கு இந்த பொருத்தம் பயன்படுது. திருமண வாழ்க்கை நீண்ட காலம் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்வதும் இந்த பொருத்தத்தை வைத்துதான். அந்த திருமண பெண்ணின் ஆயுட்காலம் போன்றவை அறிந்திட ஸ்திரீகா தீர்க்க பொருத்தம் பெரிதும் உதவுதுங்க. அடுத்ததான் இந்த யோனி பொருத்தம். கணவன் மனைவிக்கு இருவருக்குமே இடையே உண்டான தாம்பத்திய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவா அறிஞ்சிட யோனி பொருத்தம் பார்க்கப்படுது. இல்லற வாழ்க்கையில இருவரும் சிறப்பா இருக்க யோனி பொருத்தம் கண்டிப்பா இருக்கணும்.
அடுத்ததா ராசி பொருத்தம். இந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறது ஆண் பெண் இருவருக்குமே ஒவ்வொரு ராசிகள் இருக்கும். அந்த ராசிக்கு இடையே ஒற்றுமை உள்ளதா என்பதை பார்ப்பதற்காகவே ராசி பொருத்தம் பார்க்கப்படுது. இந்த ராசி பொருத்தம் பார்க்கறதுனால இவங்களுக்கு ஆண் வாரிசு இருக்குமா அல்ல அது பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த ராசி பொருத்தம் பெரிதுமே உதவுதுங்க. குறிப்பா ஆண் பெண் இருவருக்குமே ஒரே ராசியா இருந்தா அவங்களுக்கு நட்சத்திரங்கள் மாறுபட்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ராசி பொருத்தம் எடுத்துக்கொள்ளலாங்க. இதுவே ராசி அதிபதி பொருத்தம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ராஜ அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே உண்டான குடும்ப ஒற்றுமை மற்றும் சம்பந்தியினர்களிடையே, அதாவது சம்பந்தி அவங்களிடையே ஒற்றுமை பற்றி பார்ப்பதற்காக இந்த ராசி அதிபதி பொருத்தம் பார்க்கப்படுதுங்க. ராசி அதிபதி சமம், பகை, நட்பு அப்படின்னு 3 வகையான அமைப்பு இருக்கு. ஆண் ராசி அதிபதி, பெண் ராசி அதிபதி நட்பு கிரகமா இருந்தா பொருத்தம் உண்டு. இல்லைன்னா சமம் இன்றி இருந்தால் ராசி அதிபதி பொருத்தம் உண்டு. ஆண் ராசி அதிபதி மற்றும் பெண் ராசி அதிபதி கிரகங்களுக்கு பகை வந்தால் ராசி அதிபதி பொருத்தம் இல்லை என்று அர்த்தங்க. இதுவே இந்த வசிய பொருத்தம். இந்த வசிய பொருத்தம் அப்படிங்கிறது பசியை பொருத்தம் என்பது கணவன் மனைவிக்கிடையே உள்ள ஈர்ப்பு அந்யோன்யம் சார்ந்த விஷயங்களை பற்றி பார்ப்பதற்கு இந்த வசிய பொருத்தம் பெரிதும் உதவுது. வசிய பொருத்தம் இருந்துவிட்டால் கணவன் மனைவிக்கிடையே இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பா இருக்குங்க. அடுத்தது ரஜ்ஜி பொருத்தம். திருமண பொருத்தங்கள்ல ரொம்ப முக்கியமான பொருத்தமா இந்த ரஜ்ஜி பொருத்தம் பார்க்கப்படுதுங்க. எல்லா விதமான பொருத்தங்களும் இருந்தாலும் ரஜ்ஜி பொருத்தம் இல்லாவிட்டால் அந்த ஜாதகத்தை இணைக்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவனின் ஆயுள் சம்பந்தமான பலனை பார்க்கறதுக்கு தான் இந்த ரஜ்ஜு பொருத்தம் பெரிதும் உதவுதுங்க. பெரும்பாலும் ரஜ்ஜு பொருந்தவில்லை அப்படின்னா திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. பெண்ணோட மாங்கல்ய பலம் அப்படின்னு இதை குறிப்பிடலாங்க. கணவனோட ஆயுள் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு இது ரொம்ப சிறந்த பொருத்தமாக இருக்குங்க. இந்த ரஜ்ஜு பொருத்தம் நன்றாக இருந்தால் தாராளமாக திருமணம் செய்யலாம். இது ரொம்ப முக்கியமான பொருத்தங்க. அடுத்ததான் இந்த வேதை பொருத்தங்க. இந்த வேதை பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள வாழ்க்கை இன்ப துன்பங்களை எந்த விகிதத்திலும் பெறப்போகிறார்கள் என்பதை பார்க்கறதுக்கு இந்த வேதை பொருத்தம் பெரிதும் பார்க்கப்படுது. ஜாதகத்துல ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் இடையே திருமணத்திற்கு பிறகு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமலே இருப்பதற்கும் அது சீக்கிரம் சரியாகிறதற்கும் பார்க்கப்படுறது தான் இந்த வேதை பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம 10 முக்கிய திருமண பொருத்தங்களை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடியோக்கள் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.